வணக்கம் அனைவருக்கும். நான் வந்து எஸ்எஸ்என் சர்வே சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதிகளின் முடிவுகளை பாராளுமன்றம் வாரியாகவும் அதில் வெற்றி யார், இரண்டாம் இடம் பெறும் வாய்ப்பு யார், மூணாம் இடம் வாய்ப்பு யார் என்பது முதற்கொண்டு சதவீதம் தொகுதி வாரியாக ஒவ்வொரு கூட்டணிக்கு என்ன சதவீதம் கிடைக்கும் என்பதையும் கூறி ஒட்டுமொத்த ரிசல்ட்டையும் நான் கூறிடுறேன். Possibility of seat, possibility of vote share எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். இப்போ முதல்ல ஒவ்வொரு இதுக்கும் நான் ஓட் ஷேர் சொன்னால் அது டைம் எடுக்கும், அது நீங்கள் எல்லாருக்கும் சீட்டு கொடுத்துட்றேன். வெற்றி யாருன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், திருவள்ளூரில் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கு மேல். வடசென்னை திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் இரண்டு லட்சத்திற்கு மேல். மத்திய சென்னை திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி. இந்த மத்திய சென்னையில் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் சொல்லிடுறேன். இரண்டாம் இடத்திற்கு இப்போ ச ஏன்னா நான் இது எடுத்து கொஞ்சம் நாளாயிருச்சு இல்லையா, இது டஃப்பாக இருக்குன்னு ஒரு கணிப்பு, ஆனால் கொடுத்தது இப்படி கொடுத்துருக்கேன். மத்திய சென்னையில் டஃப், இரண்டாம் இடம் யாருங்கிற ஒரு டஃப் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆனாலும் வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்தில் ஜெயிக்கிறவர் உறுதி. இரண்டாம் இடத்திற்கு ஒரு டஃப் நடக்குது மத்திய சென்னையில். தென் சென்னை திமுக வெற்றி, இரண்டாம் இடம் பாஜக கூட்டணி, மூணாம் இடம் அதிமுக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கு மேல். ஏன்னா ஸ்ரீபெரும்பூர் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சம் மேல் தான். நான் ஒரு லட்சம் மேல் சொல்கிறேன்னா அது ஒன்றரை ஆக்கலாம், ரெண்டு கூட போகலாம், ஒரு மினிமத்தை சொல்லிடுவேன். காஞ்சிபுரம் கடும் போட்டி, சம வாய்ப்பு, திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமான சம வாய்ப்பு. மூணாம் இடம் தான் பாஜக. இதில் சிறிய எட்ஜு, இப்போ திமுகவுக்கு சின்ன எட்ஜு இருக்குங்க, அது சிறுசாக மாறினாலும் அதிமுக கூட்டணி காஞ்சிபுரத்தை வென்றுவிடும். சம போட்டியில் இருக்குது காஞ்சிபுரம். வாக்கு வித்தியாசம் குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா கடும் போட்டிங்கிறப்ப வாக்கு வித்தியாசம் குறைவாகத்தான் இருக்கும். ஆரணி அதுவும் கடும் போட்டி, திமுக எட்ஜில் வெற்றி வருது. ரெண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக, குறைந்த வாக்கு வித்தியாசம்தான். அந்த ஆரணியும் குறைந்த வாக்கு வித்தியாசம். ஏன்னா அரக்கோணம் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேல். திருவண்ணாமலை திமுக வெற்றி, ரெண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கு மேல். கள்ளக்குறிச்சி கடும் போட்டி, திமுகவுக்கு சின்ன எட்ஜ் இருக்குது, இருந்தாலும் அதை உறுதிப்படுத்த இயலவில்லை. ஏன்னா ஒன்று திமுக ஒரு சின்ன எட்ஜில் வரலாம், இல்லைன்னா வாய்ப்பு மாறி அதிமுக கூட்டணியும் வந்துவிடலாம். இது கள்ளக்குறிச்சியின் நிலை. ஏன்னா குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் அங்கே நிலவும். விழுப்புரம் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூன்றாம் இடம் பாஜக கூட்டணி. வாக்கு வித்தியாசம் இங்கே கொஞ்சம் ட டஃப் இருக்கிறதுனால ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் இங்கே கிடைக்கும். கடலூர் திமுக வெற்றி, குறைந்த வாக்கினில். பெரிய வெற்றியை கடலூரில் எட்டாது வழக்கம் போல். இந்த விட குறைந்த வாக்கில் தான் ஜெயிக்கும். அண்ணா கொஞ்சம் மாறினாலும் அதிமுக வெல்லக்கூடிய வாய்ப்பும் வந்துடும். ஆனால் இப்போக்கி திமுக கூட்டணி தான் வெற்றின்னு வருது. கடைசி கட்ட களம் அவ்வாறாக போய்கொண்டிருக்கு. குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் கடலூர்லையும் கிடைக்கும். வேலூர், வேலூரில் கடுமையான மும்முனை போட்டி, எல்லாமே நெக் டு நெக் இருக்காங்க. முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி முப்பதுன்னு எல்லாம் நெக் டு நெக்கில் நிற்கிறாங்க. மும்முனை போட்டி, கடுமையான மும்முனை போட்டி. அதில் வாய்ப்பு அந்த மும்முனை போட்டி கடுமையிலையும் ஒரு சின்ன கணிப்பை கணிக்கலாம். ஆனால் வாய்ப்பு எப்படியும் மாறலாம். ஏன்னா சிறிய எட்ஜு ஃபஸ்ட்டுன்னா திமுக, செகண்ட் எட்ஜு அண்ணா திமுக, மூணாவது எட்ஜு பாஜக. அப்படித்தான் அந்த சீரியல் வருது. மும்முனை போட்டி கடுமையாக இருந்தாலும் அப்படித்தான் வருகிறது. ஆக யார் ஜெயித்தாலும் வேலூரில் குறைந்த வாக்கு வித்தியாசம்தான். ஏன்னா அது மட்டுமல்ல, இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்திற்கும் குறைந்த வாக்கு வித்தியாசம்தான் காணப்படும். கிருஷ்ணகிரி கடுமையான போட்டி, சம வாய்ப்பு. திமுக அதிமுக இரண்டுக்குமே சம வாய்ப்பு கிருஷ்ணகிரி தொகுதி. மூன்றாவது இடம் பாஜக, குறைந்த வாக்கு வித்தியாசம்தான். கிருஷ்ணகிரி கடும் போட்டி, கிருஷ்ணகிரி தான் சொல்லிட்டேன், சம வாய்ப்பு. தருமபுரி திமுக வெற்றி. எனக்கு கடைசியாக கிடைச்ச அதை நீங்கள் பர்டிகுலராக எந்த தொகுதி கேள்வியில் கேட்டாலும் விளக்கி சொல்கிறேன் ஒவ்வொரு தொகுதியும். கடைசியாக அந்த பத்து நாளைக்கு முன்னாடி அந்த அன்னைக்கு அன்புமணி அன்னைக்கு மீட்டிங் வர்ற வந்திருக்காரு. மறுநாள் காலையில் எடுக்கிறேன். எடுக்கிறப்பையும் எனக்கு வந்து பாமக மூணாம் இடம் தான் வருது. ஏன்னா வர்றதை தானே இது பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நான் மூணு ரவுண்டு எடுத்து அது நாலாவது ரவுண்டு எடுக்கிறேன். ஒரு வருஷத்தில் நாலாவது ரவுண்டு அது பத்து நாளைக்கு முன்னாடி. ஆனாலும் களப்பணி தீவிரமடைவதால் ஒருவேளை சௌமியா அன்புமணி அவர்கள் இரண்டாம் இடம் பெறும் வாய்ப்பு வரலாம். ஆனால் வெற்றி என்பது திமுக உறுதி தருமபுரியில். அடுத்து சேலம். சேலமும் கடும் போட்டி தான். சிறிய எட்ஜில் திமுக நிற்கிது. வாய்ப்பு மாறி அதிமுகவுக்கும் சென்று விடலாம். கடும் போட்டியில் சேலம் நிற்கிறது. வாக்கு வித்தியாசம் குறைவாகவே அங்கும் இருக்கும். அடுத்தது நாமக்கல். நாமக்கல்லிலும் கடும் போட்டி, சம வாய்ப்பு தான். திமுக அதிமுக இருவருக்கும் சம வாய்ப்பு தான், குறைந்த வாக்கு வித்தியாசம்தான். ஈரோடு அங்கும் அதே நிலை. அந்த கொங்கு மண்டலம் வடமேற்கு அப்படியே வருது. கடும் போட்டி, சம வாய்ப்பு திமுக அதிமுக. மூணாவது இடம் பாஜக, குறைந்த வாக்கு வித்தியாசம்தான் ஈரோடும். நீலகிரி, நீலகிரியும் அதுபோல் ஒரு கடும் போட்டி. ஆனாலும் சிறிய எட்ஜ் எடுத்து வெற்றியை நோக்கி செல்வது திமுக. ஆனால் சிறிது மாறினாலும் அதிமுக வெல்லும் வாய்ப்பு நீலகிரி தொகுதியிலே உள்ளது.
மத்திய அமைச்சர் எல் முருகன் தொடர்ந்து வருவார். ஆனாலும் மூன்றாம் இடம்தான் உறுதி. அதற்கான காரணங்களை கேளுங்க, கரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா நான் மூன்று ரவுண்டு எடுத்துட்டேன், சொல்கிறேன். ஏன்னா குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் வெற்றி நிர்ணயம் ஆகும். கோவை கோவையில் திமுக தெளிவான வெற்றி, இரண்டாம் இடத்திற்கு கடும் போட்டி. இந்த இரண்டாம் இடம் போட்டியில் நான் எடுத்த பொழுது கிடைத்த தரவுகள் அதிமுகன்னு வருது. ஆனால் மாறலாம், மாறி பாஜக இரண்டாம் இடத்தை பெற்றுவிடலாம். ஆனால் திமுக வெற்றி என்பது தெளிவாக இருக்கிறது கோவையை பொறுத்தளவில். பொள்ளாச்சி அங்கும் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக, மூணாம் இடம் பாஜக. நாகப்பட்டினம் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி. திருப்பூர் திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக. கரூர் கடும் போட்டி, சம வாய்ப்பு, சிறிய முன்னிலையில் அதிமுக கூட்டணி கரூரில் உள்ளது. ஏறக்குறைய எனது கருத்து கரூரில் வெல்லும் வாய்ப்பு அதிமுகவிற்கு உண்டு. மூணாவது இடம் பாஜக. திருச்சி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூன்றாம் இடம் பாஜக கூட்டணி. பெரம்பலூர் பெரம்பலூரில் திமுக கடும் போட்டியை சந்திக்கிறது. இவ்வளோக்கும் பெரிய விஐபி நிற்கிறாங்க. ஆனால் அந்த களம் அதை விரிவாக இண்டிவிஜுவலாக கேளுங்க சொல்கிறேன் பெரம்பலூர் எப்படி இருக்குன்னு. கடுமையான போட்டி இருந்தாலும் திமுக ஜெயிக்கும் வாய்ப்பு உள்ளது. இரண்டாம் இடம் அதிமுக, இதுதான். என மூணாம் இடம் பாஜக. சிதம்பரம் சிதம்பரத்திலையும் கடும் போட்டி, ஆனால் திமுக வெல்கிறது. வாக்கு வித்தியாசம் எதிர்பார்க்கும் அளவு கூட்டணிக்குரிய வாக்குகள் வரவில்லை. ஆனாலும் வெற்றி பெறுகிறார்கள். கொஞ்சம் அந்த வர வேண்டிய அளவு மார்ஜின் வராமல் குறைந்த வாக்குகளில் வெற்றி பெறுவார்கள் திமுக கூட்டணி. ஏன்னா மயிலாடுதுறை திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக, மூணாம் இடம் பாஜக, வாக்கு வித்தியாசம் எழுபத்தையாயிரம் மேல். தஞ்சாவூர் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் அதே எழுபதாயிரம் மேல். திண்டுக்கல் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக, வாக்கு வித்தியாசம் ஒன்றரை லட்சம் மேல் திண்டுக்கல். மதுரை திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூணாம் இடம் பாஜக கூட்டணி. மாநில பொதுச் செயலாளர் நிற்கிறாரு, ஆனால் மூணாம் இடம்தான். ராமநாதபுரம் கடும் மும்முனை போட்டி, சிறிய வாய்ப்பு ஓபிஎஸ்க்கு கிடைக்கலாம். மூணு மும்முனை போட்டினா மூணு பேர் நெக் டு நெக்கில் இருக்காங்க. சின்ன வாய்ப்பு சிறிய வாய்ப்பு ஓபிஎஸ்க்கு கிடைக்கலாம் என்பது கருத்து, உறுதியேற்று சொல்ல முடியாது. அதை அந்த அந்த வாய்ப்பை எது நிர்ணயம் செய்யும்னா கடைசி நேர பண விளையாட்டும் பல விஷயங்களும் அதை நிர்ணயம் செய்யும். சிவகங்கை கடும் போட்டி, சம வாய்ப்பு திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும், குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் யாருக்கோ ஒருவருக்கு வெற்றி சிவகங்கை. ஏன்னா விருதுநகர் அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாம் இடம் திமுக கூட்டணி, மூன்றாவது இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் ஐம்பதாயிரத்துக்கு மேல்.
திருநெல்வேலி கடுமையான போட்டி, கடுமையான போட்டி திமுக வெர்சஸ் பாஜக. இதில் சிறிய முன்னிலை திமுக பெறும், குறைந்த வாக்கினில் திமுக வெற்றி பெறும் வாய்ப்புண்டு திருநெல்வேலி. கன்னியாகுமரி திமுக வெற்றி, அழுத்தம் திருத்தமான வெற்றி கன்னியாகுமரி. இரண்டாம் இடம் பாஜக, மூன்றாம் இடம் அண்ணா திமுக ஏறக்குறைய பிணைத்தொகையை இழந்துவிடும். வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்திற்கு மேல் கன்னியாகுமரி. ஏன்னா தூத்துக்குடி திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக கூட்டணி, மூன்றாவது இடம் பாஜக கூட்டணி, வாக்கு வித்தியாசம் இரண்டு லட்சத்திற்கு மேல். தென்காசி திமுக வெற்றி, இரண்டாம் இடம் பாஜக கூட்டணி, மூன்றாவது இடம் அதிமுக கூட்டணி தென்காசி. தேனி திமுக வெற்றி, இரண்டாம் இடத்திற்கு கடும் போட்டி நடக்கிறது. டிடிவியா அதிமுக என்று கடும் போட்டி, அதில் டிடிவி தினகரன் இரண்டாம் இடம் பெறும் வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் திமுக இங்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கும் வாய்ப்பு உள்ளது. தேனி முப்பத்தி ஒம்பது சொல்லிட்டேன். அதே மாதிரி தண்ணி விடு. இந்த கூட்டணி ரீதியாக கட்சிகள் அணிகள் பெறக்கூடிய வாக்கு சதவீதத்தை சொல்லிடுறேன். திமுக கூட்டணி முப்பத்தி ஒம்பது முதல் நாற்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகளுக்குள் தான் அவர்களால் பெற இயலும். இந்த ரேஞ்சில் தான் திமுக கூட்டணி வாங்க முடியும். Thirty nine to forty four. AIADMK கூட்டணி முப்பது சதம் முதல் முப்பத்தி ஐந்து சதவீதம் இந்த தடவை வாங்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா பாஜக கூட்டணி பதினாறு சதம் முதல் இருபத்தி ஓரு சதம் வரை வாங்கும் வாய்ப்பு உண்டு. நாம் தமிழர் ஆறு முதல் ஒன்பது சதவீத வாக்குகளை பெறும் வாய்ப்பு உள்ளது. இதுதான் நாலு அணிக்கான. மூணு அணி அவர் தனியாக நிற்கிறார். தனியாக நின்னாலும் ஆறு டு ஒம்பது வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வெற்றிகளுக்கான இது பார்த்தீங்கன்னா தொகுதி தொகுதி வெற்றி பார்த்தீங்கன்னா டோட்டலாக பாஜக ஜீரோவிலையும் நிற்கலாம், இரண்டு தொகுதியும் வெல்லலாம். அப்போ வந்து possibility zero to two. AIADMK கூட்டணி இரண்டு தொகுதிகள் உறுதியாக வெல்லும், ஆனால் ஏழு தொகுதி வரை வெல்ல வாய்ப்புள்ளது. அப்போ அதனுடைய வாய்ப்பு எப்படி சொல்லலாம்னா டூ டு செவன். இதுதான் அதிமுக. மூன்றாவதாக திமுக கூட்டணி குறைந்தபட்சம் முப்பது தொகுதியில் வெல்லும், அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு தொகுதிகளும் வெல்லும். அது ஒருவேளை இழந்தால் இரண்டு தொகுதிகளை இழக்கலாம். ஏன்னா நான் பாண்டிச்சேரி எப்பயும் எடுத்ததில்லை, இப்பவும் எடுக்கலை. முப்பத்தி ஒம்போதுக்கு தான் இந்த ரிசல்ட்.
சார், யாருக்காவது எந்த விதமான சந்தேகம்னாலும் கேட்கலாம். அதான் சொல்லிடுறேன். இந்த ஒன்றே முக்கால் வருஷத்தில் நாலு கட்டமாக எடுத்திருக்கேன். நாலு கட்டமாக எடுத்திருக்கேன். அப்படியே ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இப்போ பிரித்து பிரித்து எடுத்தேன். எடுத்ததில் ஏறக்குறைய அதை கரெக்டாக கவுண்ட் பண்ணலாம், ஆனால் வித்தியாசமாக தெரியும். நாற்பதாயிரம் சாம்பிள் எடுத்திருக்கேன்.
வந்து ஆறு சதவீதம் ஓட்டு நாம் நாம் தமிழருக்கு ஆறு சதவீதம் ஓட்டு கிடைக்கும்.
என்ன சார், ஆறுலேருந்து ஒம்பது கூட போகலாம் சராசரி.
இப்போ அந்த சதவீதம் வந்து ஏற்கனவே பிஜேபி வாங்குது வாங்குது அந்த சதவீதம்.
பிஜேபி இப்போ வாங்குது.
உங்க
அதற்கான என்னன்னு சொல்லிடுறேன். நான் வந்து ஒன்றரை வருஷம் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன், சாணக்கியா சொன்னேன் இல்லையா, அன்றே திட்டவட்டமான அப்சர்வேஷன் நாம் தமிழர் பத்து வரைக்கும் அன்றைக்கி போச்சு. ஆனால் கடைசி நேரம் இந்த ஆறு மாதத்தில் நாம் தமிழர் கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, அதை நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அதே சமயம் பிஜேபி அன்னைக்கும் பதினஞ்சு தான். கட்சின்னு நினைக்காதீங்க, நல்லா கேட்டுக்கங்க. இப்போ ஏடிஎம்கே வாங்குதுன்னா ஏடிஎம்கே கட்சி அல்ல, கட்சி பலம் பூரா நான் தனியாக ட்ராக், அதையும் சொல்ல முடியும் என்னால். ஒவ்வொரு நீங்கள் நினைக்கிறீங்க திமுக வெற்றின்னு, ஆனால் திமுகவுடைய கட்சி பலமே இருபத்தி நான்கு சதவீதம் தான், இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு தான். அதனால் அது நாற்பத்தி நாலு.